நான்லாம் வேலை கற்றுக்க ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த ஹோட்டல்லாம் லீவே விட மாட்றாங்களேன்னு டென்ஷனாக இருப்பேன். இப்போ தாங்க தெரியுது, ஹோட்டல் லீவ் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட புதுசாக கடை திறக்கிற மாதிரி. ஏன்னா அன்றைக்கெல்லாம் ஆளுங்களை செட் பண்ணி வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுதுங்க. சனிக்கிழமை பக்ரீத்துங்கிறதுனால வெள்ளிக்கிழமையும் சேர்த்து லீவ் விட்டுருந்தோம். ரெண்டு நாளாக எல்லாம் லீவ் எடுத்துக்கிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக ஆரம்பிச்சிருவோம்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணோம். காலையில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் வேலைக்கு வந்துருந்தோம். இன்னும் ரெண்டு மூணு பேர் வர வேண்டியது இருந்துச்சு. அவங்கெல்லாம் வரல. அவங்க தொடர்ந்து மூணு நாளாக எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டாங்க போல். வேண்டாம் வெறுப்பா புள்ளைய பார்த்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி அவர் ரொம்ப கம்பல் பண்ணி அதுக்கப்புறம் வேலையை கூட்டு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்குள்ளே வந்து ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சு. அந்த ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங்கில் எப்படி லேட் ஆகுதோ அதே போல் சேல்ஸ்லேயும் லேட் ஆயிடுச்சு. பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய பிஸ்னஸ் பதினோரு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். கஸ்டமருக்கெல்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப இன்கன்வீனியன்ஸாக ஃபீல் பண்ணாங்க கஸ்டமரும். பட் வந்து ஆர்டர் டைமுக்கு கொடுத்துட்டோம். வியாபாரத்தை வந்து இன்னும் ஒன் ஹவர் லேட் பண்ணதுனால ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு நம்ம கடையில் இன்றைக்கி பிரியாணி முடியறதுக்கு. நீங்கள் என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க நிறைய பேர் கேட்குறீங்க. கோல்டன் கிரைன் ப்ரீமியம்ங்கிற ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரைஸ், நல்ல ஜூஸியாக இருக்கும். பெரும்பாலும் மாஸ்டர்ஸ் வந்து யூனிட்டி தான் சொல்லுவாங்க. யூனிட்டி ரைஸ் நல்லா தான் இருக்கும், சமைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், உடையாது குலையாது, அட்டகாசமாக வரும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்ல ஜூஸியாக வேணும்னா நீங்கள் கோல்டன் கிரைனை ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறை இந்த ரைஸை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த ரைஸை தான் வாங்குவீங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு கொடுக்குற மசாலாவை அந்த ரைஸ் வந்து இழுத்து வச்சுக்கணும். அப்போ தான் கஸ்டமருக்கு நல்ல டேஸ்ட்டாக போய் சேரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.